சார், நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து அவர் ரசிகர். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள்ளல் வள்ளல் சொல்றாங்க. நான் வள்ளலை பார்த்ததில்ல. என் தலைவன் பார்த்தது நான் வள்ளலை கண்டுபிடிச்சேன். அவர் வந்து இன்னைக்கு வரும் கரப்படாத கை தான் என் தலைவனை சொல்லணும். சரியா? என் தலைவனை பற்றி இந்த நாள் வந்து எங்களுக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், உலகத்தில் எல்லாமே பெரிய துக்க நாள் இந்த துக்க நாள். நீங்கள் 28ஆம் தேதி நாங்கெல்லாம் நினச்சிருந்தோம் தலைவர் பின்ன வந்துருவாருன்ட்டு. ஆனால் நாங்கள்லாம் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ரொம்ப ஒரு காலையில் வந்து ரொம்ப பெரிய ஒரு சோகதமான நினைச்சேன் தான் நினைப்பேன். என் தலைவன் இன்னும் சாகலை, என் தலைவன் இருக்கான். சரிங்களா சார்? அதான் சார், வள்ளல் போயிட்டாங்க சார். இனிமேல் வள்ளலே கிடையாது. என் தலைவன் தான் கடைசி வள்ளல. அவன் கொடுத்த கரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடுக்கு இவ்வளவு கூட்டம் கொடுக்க என் தலைவன் பண்ண தர்மம் தாங்க. ஆனா கடவுள் இல்லைங்க. கடவுள் இருந்தா இந்த மாதிரி நல்லவன் இந்த மாதிரி சோதனை கொடுத்துருக்க மாட்டான். சரிங்களா? ஆனா உண்மை சொல்ற பாருங்க, என்னுடைய தலைவனுடைய தர்மம் தான் இந்த இத்தனை பேர் கூட்டம். இந்த கூட்டம்லாம் அவர் எந்த 10 வீதம் எதிர்பார்க்காத கூட்டம். எல்லாம் சொன்னா தலைவன் முதலமைச்சர் முதலமைச்சர் பண்ண தேவையில்லை, நான் சாதாரண தொண்டனாக இருந்து நான் பண்றேன்டா என் தலைவன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? என் தலைவனுக்கு நிகர் எதுவும் கிடையாது. வாய்ப்பே இல்லைங்க. தலைவன் இல்லைன்னா எங்க வாய்ப்பு இருக்குங்க? அவர் மறு ஜென்மம் எடுத்து வரணும் தாங்க அது. ஆனா மற்றபடி வாய்ப்பு யாரும் கிடையாது. என் தலைவனோட முடிஞ்சு போச்சுங்க. அது இருக்க கடைசி வேலையில முடிச்சுட்டு போயிட்டு அவ்வளவுதான்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிர் போன எங்க கேப்டன் அண்ணன் அவர்களுக்கு நாங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். பூந்தோட்ட காவல்காரனாகவும் சொக்க தங்கமாகவும் தெக்கத்தி கள்ளனாகவும் சிகப்பு மல்லியிலிருந்து தொடங்கி எங்க அண்ணா இடி தூரத்து இடி முழக்கம் ஏகப்பட்ட படங்களில் நடித்து மக்களுக்காகவே மக்கள் பிள்ளைகளுக்காகவே எங்க அண்ணா உயிர் வாழ்ந்தாரு. அவர் போல இன்னும் ஒரு கேப்டனை நாங்க பார்க்க முடியாது. கப்பல் போனா கேப்டன் சொல்லுவாங்க, எங்க போனாலும் கேப்டன் வாங்க. இது மக்களுக்கான கேப்டன் பிறந்து வளர்ந்தாரு, மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காகவே உயிர் போயிடுச்சு. குழந்தை குட்டிய எல்லாத்தையும் நாங்க விட்டுட்டு, பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு நாங்க கேப்டனுக்காக நாங்க வந்திருக்கிறோம். எங்க அண்ணன் சொக்க தங்கம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயந்தை செய்வோம் இல்லாதவருக்குன்னு சொல்லி வளர்த்தாரு எங்களை எல்லாரையும். எங்க அண்ணன் இந்த நேரத்துல உயிர் போயிடுச்சு. பார்க்கறதுக்காக நாங்க கேள்விப்பட்ட உடனே நாங்க வந்திருக்கிறோம்.
சார், நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து அவர் ரசிகர். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள்ளல் வள்ளல் சொல்றாங்க. நான் வள்ளலை பார்த்ததில்ல. என் தலைவன் பார்த்தது நான் வள்ளலை கண்டுபிடிச்சேன். அவர் வந்து இன்னைக்கு வரும் கரப்படாத கை தான் என் தலைவனை சொல்லணும். சரியா? என் தலைவனை பற்றி இந்த நாள் வந்து எங்களுக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், உலகத்தில் எல்லாமே பெரிய துக்க நாள் இந்த துக்க நாள். நீங்கள் 28ஆம் தேதி நாங்கெல்லாம் நினச்சிருந்தோம் தலைவர் பின்ன வந்துருவாருன்ட்டு. ஆனால் நாங்களாம் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ரொம்ப ஒரு காலையில் வந்து ரொம்ப பெரிய ஒரு சோகதமான நினைச்சேன் தான் நினைப்பேன். என் தலைவன் இன்னும் சாகலை, என் தலைவன் இருக்கான். சரிங்களா சார்? அதான் சார், வள்ளல் போயிட்டாங்க சார். இனிமேல் வள்ளலே கிடையாது. என் தலைவன் தான் கடைசி வள்ளல. அவன் கொடுத்த கரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடுக்கு இவ்வளவு கூட்டம் கொடுக்க என் தலைவன் பண்ண தர்மம் தாங்க.
ஆனா கடவுள் இல்லைங்க. கடவுள் இருந்தா இந்த மாதிரி நல்லவன் இந்த மாதிரி சோதனை கொடுத்துருக்க மாட்டான், சரிங்களா? ஆனா உண்மை சொல்ற பாருங்க, என்னுடைய தலைவனுடைய தர்மம் தான் இந்த இத்தனை பேர் கூட்டம். இந்த கூட்டம்லாம் அவர் எந்த 10 வீதம் இது பார்க்காத கூட்டம். எல்லாம் சொன்னா தலைவன் முதலமைச்சர், முதலமைச்சர் பண்ண தேவையில்ல, நான் சாதாரண தொண்டனாக இருந்து நான் பண்றேன்டா, என் தலைவன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? என் தலைவனுக்கு நிகர் எதுவும் கிடையாது, வாய்ப்பே இல்லைங்க. தலைவன் இல்லைன்னா எங்க வாய்ப்பு இருக்குங்க? அவர் மறு ஜென்மம் எடுத்து வரணும் தாங்க அது. ஆனா மற்றபடி வாய்ப்புகள் யாரும் கிடையாது. என் தலைவனோட முடிஞ்சு போச்சுங்க. அது இருக்க கடைசி வேலையில முடிச்சுட்டு போயிட்டு அவ்வளவுதான்.